இன்னைக்கு எல்லா மக்களும் அவங்களுக்கு விருப்பப்பட்ட தொழிலை செய்வதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு.
ஆமா.
அப்படிங்கிற காலகட்டத்துல இப்படி இருந்தாதான் நல்லது, இது சரியானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திணிக்க கூடாது அப்படிங்கறத என்னோட ஒரு கருத்து.
அந்த காலத்திலும் திணிக்கவில்லை, அந்த காலத்துல திணிக்கல, ஆப்ஷன் இருந்துச்சு.
ம். ம்.
சரிங்களா? ரெண்டு ஆப்ஷன்.
ம்.
ஒண்ணு, அஹ், உனக்கு நீ அந்த தொழில் பண்றா பண்ணிக்கோ, அனுமதி கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அப்போ அஹ், அந்த அந்த குடும்பமே மாறிடும்.
ம்.
நான் சொன்னேன் இல்லையா, இப்போ சமீபத்தில் நடந்த அஹ், தேவர் விட்டு பையன் பிள்ளை மாற மாறின சம்பவத்தை நான் உங்களுக்கு சொன்னேன்.
ம்.
இன்னைக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ்ல இருக்குது.
ம், ம்.
இதை போல் அந்த காலத்துல இருந்திருக்குது. ரெண்டாவது விஷயம் பனிஷ்மெண்ட்.
ம், ம்.
சில நீ இந்த வேலை செய்யக்கூடாது, இந்த வேலையில் நீ தவறு பண்ணிட்ட, அஹ், இந்த விதிகள் படி நடக்காததால் உன்னை வந்து அஹ், அடுத்த வேலைக்கு அனுப்பிடுறோம் அப்படியும் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம், ம், ம். ம், ம்.
பனிஷ்மெண்ட்டுக்காக மற்ற வேலைகள் வந்தது.
ம்.
அஹ், ஆர்வம் இருக்கும்போது அதே தொழிலை செய்வாங்க.
ம்.
வேறு தொழில் ஆர்வம் வரும் பொழுது அதை எடுத்துக்க ஆப்ஷன் இருந்தது.
ஓ.
பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்தது. பிரிட்டிஷ்காரன் சர்டிபிகேட் ஒண்ணு கொடுக்குறான், இந்த ஜாதின்னு சர்டிபிகேட் வாங்கிட்டா நீ அந்த ஜாதி தான் அப்படின்ட்டு.
ம். ம், ம்.
இதை நாம அஹ், உங்களுக்கு பல இடங்கள் நிரூபிக்க முடியும்.